அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை. நெட்ஜென் டிவி நேயர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2026. இந்த நியூ இயர் அப்படிங்கும்போது நமக்கு ஜனவரியிலேருந்து உங்களுக்கு டிசம்பர் வரையிலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை என்னென்ன நமக்கு நிலைப்பாடுகள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வரிசையாக சொல்லிட்டு வரப்போகிறோம். அதில் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் என்னென்னா கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய கிரகத்துடைய அமைப்பு நிலைப்பாடுகள் என்னன்னு கவனிக்கணும், தசாபுத்தி என்னன்னு கவனிக்கணும். இந்த கோச்சார கிரகத்திலேயே ஆண்டு பெயர்ச்சியாக பெயரக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுனத்தில் இருக்கார் காமனா. அப்போ மூன்றாம் பாவகத்திலேருந்து நாலாம் பாவகம் காலசக்கரத்துக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மிதுனம் கடகம் ரெண்டு விஷயமா எடுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம சொல்லுவோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பில் குரு பகவான் என்னதுங்க, குழந்தை, கல்வி, தொழில், திருமணம் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதே தொடர்ந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா தொழில், ஆயில், அவர் மீனத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஸோ இப்போ ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது டிசம்பர் லாஸ்ட்ல வந்துருங்க. அப்போ ராகு கேதுங்கும்போது காலசக்கரத்துக்கு ஐந்தாம் பாவகத்தில் கேது பகவானும், 11ஆம் பாவகம் கும்பத்தில் என்ன இருக்குதுங்க, ராகு பகவானும் பிரவேசிச்சிட்டு இருக்கார். அப்போ ராகு கேது சனி பகவான் குரு பகவானுடைய அந்த மாற்றத்தை கொண்டு இந்த ஆண்டு மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ஏற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம், அதே போல் என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இந்த அதாவது தமிழ்நாடுன்னு இல்லைங்க, நம்ம இந்தியா லெவலே பல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசியல் சார்ந்த மாற்றங்கள்லாம் நிறைய வருங்க. இந்த கூட்டு அப்படிம்பாங்க, கூட்டு சேர்க்கைங்கிற மாதிரி இந்த கூட்டு படி இருக்கக்கூடிய 2-3 கிரக ஆட்சியோட அமைப்பில் தான் இந்த ஆட்சியே அமைய போகுதுங்க. செப்ரேட் தனிப்பட்ட ஆட்சி அப்படிங்கிறது ஓட்டு லிஸ்ட்டில் வரவே வராதுங்க. நிறைய ஒரு கலவையாக தான் வரக்கூடிய அமைப்பு, பல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதே போல் குருமார்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், கோயில் பிரச்சனைகள் இன்னும் இந்த ஆண்டு கொஞ்சம் தொடரக்கூடிய அமைப்பு. கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் அப்படிங்க ஜூன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் உண்மைகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக மேச ராசியிலேருந்து மீனம் ராசி வரையும் நம்ம அழகாக பரிகாரத்துடன், எப்பயும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். ஸோ பரிகாரத்துடன் நான் சொல்ல போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டு அன்பர்களாக நிறைய இப்போ நமக்கு கால்ஸ் வருது, நிறைய நமக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குற அனைத்து நேயர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இன்னுமே பார்ப்போம். மேச ராசி நேயர்களுக்கு ஹாப்பி நியூ இயருங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
மிக அற்புதமான அமைப்பான இருக்கக்கூடிய வேகம், விவேகம், வெற்றி, நல்ல ஒரு பயணம் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய பெறட்டும். ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து கவலையெல்லாம் படாதீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான், ராகு 11ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பல விஷயங்களை வந்து மாற்றத்தையும் பல விஷயங்களை சோதனை காலமாகவும் இருந்துட்டு தான் இருக்குது. உங்களுடைய கவலை தெரியுது. எத்தனை உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இல்லைங்க மேடம், 2ஆம் இடத்துல குரு இருக்கும்போதாவது ஓரளவு பரவாயில்ல, இப்போ 3ல் இருக்கும்போது பல விஷயங்களை வந்து மாற்றத்தை கொடுக்கவே மாட்டேங்குது, முயற்சி நிறைய எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. குழந்தைகள்னால லாபங்க. உங்கள் குழந்தைகள் வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க, ஏதாவது ஒரு துறை சார்ந்து அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், விளையாட்டுத்துறையாகவும் அல்லது வந்து ஒரு கலைத்துறையாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களாம் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். பாராட்டு மலைகள் அவங்க அப்படியே நனைவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும்போது தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சங்கடங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு போயிருங்க, மறைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு, மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வைபோகம் நடக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனைவி வழி இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து சிற்சில மன உளைச்சலோ ஒரு எதிர்பார்ப்பை வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இதுக்கு நீ சீர்வரிசை செய்யலை, இந்த இதுக்கு நீ வந்து சரியான நீ விஷயங்கள் கவனிக்கலை, பொது மக்கள்கிட்ட இருக்கும்போது பொது விஷயமா இருக்கும்போது நீ எனக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்ட, இப்படி சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டும். தேவையில்லாத குழப்பம். இதனால் நீங்கள் என்ன ஆகும், ரெண்டு பேருக்கும் கணவனும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும், உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உறவுகள் வெளியூரில் நீங்கள் சென்று வேலை செய்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டு. சரிங்களா? குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்க அல்லது குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு செஞ்சு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதீங்க. குழந்தை அப்படிங்கிற விஷயம் மேசத்துக்கு நல்லாவே இருக்குது அப்படிங்கலாம். அதே போல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுலாம் தொடர்ந்து எடுக்கணும். நீங்கள் அடுத்தடுத்து எடுக்கும் பொழுது தான் இந்த இடத்துல ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மறையக்கூடிய அமைப்பில் வந்து பல விஷயங்கள் தென்படும், பல விஷயங்கள் மறைமுகமாக இருந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கிரக சூழ்நிலைகள் அமையுது. அப்போ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலைன்னு வச்சுங்களேன், அமாவாசை இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாம் தர்ப்பணம் கொடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுக்கு விசேஷமான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எப்படின்னா தடை தாமதம் என்னென்னா அந்த பித்திரு மாத்திரு தோஷம்பாங்க. அப்போ இந்த பித்திரு மாத்திர தோஷத்தில் இருக்கிறனால தான் இந்த தர்ப்பணம் கொடுக்க சொல்கிறோம். அப்போ ஆடி, தை மாதம், புரட்டாசி மாதம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அந்த மாதம் 3 மாதமாவது நீங்கள் அவசியம் சிரத்தையோட கொடுங்க. கொடுக்கும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களை வழிபாடு எடுக்கும்போது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் சிக்கல்கள் தீருங்க இந்த வருஷம். அதில் நீங்கள் நல்ல மேசராசிக்காரங்க எல்லாருமே அந்த வாய்ப்புகளை வந்து நழுவ விடாமல் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வருமான உயர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, ஓரளவாவது ஒரு நம்ம செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், மற்ற இதில் நமக்கு வந்து ஒரு நிறைய மகசூல் கிடைக்கணும், நிறைய ஒரு வியாபார விருத்தி கொடுக்கணும், அரசு சார்ந்த துறையில் நல்ல கௌரவம் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வேணும்னா கால பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் அஷ்டமி திதியில் பண்ணினாலும் சரி, அல்லது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை கால பைரவருக்கு வந்து தீபம் போட்டு வழிபாடு, செவ்வரளி கொடுத்து நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க. அந்த பூசணிக்காய் சொல்லுவாங்களே, வெண்பூசணிக்காயில் செய்யுங்க. கருப்பு உளுந்துல நீங்கள் பலகாரம், அதாவது நீங்கள் வடையாக சொல்லலாம் அல்லது இனிப்பு பலகாரம் செஞ்சு விநியோகம் பண்ணுங்க. முருகனுடைய கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஆண்டு சிறப்பான ஒரு அமைப்பில் கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும் மேசராசியை. வாழ்க வளமுடன். அடுத்த ராசிக்கு சந்திப்போம்.